நாடு, இனம், மதம், மொழி இவற்றில் பற்று இருப்பது ஒரு மனிதனின் அடிப்படை கூறுகளாக கருதலாம். ஆனால் இவற்றின் மீது எப்போது அதீத பற்று உண்டாகிறதோ, அந்த பற்று வெறியாக மாறுகிறதோ, அந்த வெறி மனிதனை ஒரு அரக்கனாக மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு அரக்கன்தான் அடால்ஃப் Hitler. அப்படிப்பட்ட Hitler ஐ பற்றி எழுதப்பட்டிருக்கும் புத்தகம்தான் Hitler ஒரு புரியாத புதிர். அதைத்தான் நாம் ஆடியோ தொகுப்பாக கேட்க இருக்கிறோம். இதன் ஆசிரியர் ச. ராசமாணிக்கம். தனது இளம் வயது முதலே germany யின் மீது அதீத நாட்டுப்பற்றும் அதீத ஆரிய இனப்பற்றும் கொண்டவர்தான் Hitler. இதனாலேயே germany யில் வாழ்ந்த யூத இன மக்களின் மீது ஒரு வெறுப்பு அவருடைய இளம் வயதிலேயே உண்டாகிற்று. ஆரியர்கள்தான் உண்மையான ஜெர்மனியர்கள், யூதர்கள் வந்தேரிகள். இந்த வந்தேரிகள் நம்முடைய வேலை வாய்ப்பையும் நம்முடைய உரிமையையும் எடுத்துக்கொண்டு நம்மை அடிமைப்படுத்துகிறார்கள் என்று கருதினார் Hitler. முதல் உலகப் போரில் germany யின் இராணுவ சிப்பாயாக இருந்த Hitler இரண்டாவது உலகப் போரை உருவாக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த germany யின் அதிபராக வலம் வந்தார். உண்மையான நாட்டுப்பற்று கொண்ட இனப்பற்று கொண்ட ஒருவன் அதிகாரத்திற்கு வரும் பொழுது தன்னுடைய நாட்டினரை, இனத்தவரை எவ்வாறு பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உயர்த்த வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். ஆனால் Hitler ஓ யூதர்கள் தங்களை அடிமைப்படுத்தினார்கள், எல்லா துறைகளிலும் அவர்கள்தான் கோலோச்சுகிறார்கள் என்று கருதி அவர்களை முற்றிலுமாக அழித்து ஒழித்து கொல்ல திட்டமிட்டார். தனது நாஜி படையை கொண்டு ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகளையும் கைப்பற்றி germany யில் மட்டுமல்லாமல் தான் கைப்பற்றிய நாடுகளிலும் உள்ள யூதர்களையும் விதவிதமாக சித்திரவதை செய்து கொன்று குவித்தார். கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்திற்கு மேற்பட்ட யூதர்கள் Hitler இன் நாஜி படையினரால் கொல்லப்பட்டார்கள். தன் நாட்டு மக்களின் முன்னேற்றத்தை விட யூதர்களை கொன்று குவிப்பதையே Hitler முதன்மை பணியாக கொண்டிருந்தார் என்பது இந்த புத்தகத்தின் மூலம் புலப்படும். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் Hitler இன் தரப்பிலிருந்து Hitler இன் நியாயத்தை Hitler ஏ சொல்வது போல் முன்வைக்கிறார். அதே சமயம் Hitler செய்த கொடூர கொலைகளையும் பல்வேறு சான்றுகளோடும் தரவுகளோடும் எடுத்து வைக்கிறார். நாட்டுப்பற்று என்ற பெயரில் ஒரு இனத்தையே அழிக்க தன்னுடைய தளபதிகளான கோயபல்ஸ் மூலம் பொய் பிரச்சாரம் உருவாக்கி மக்களை திசை திருப்புவதையும், ஹென்ரிச் ஹிம்லர் மூலம் யூதர்களை கண்டறிந்து விதவிதமாக சித்திரவதை செய்து கொள்வதையும் வாடிக்கையாக கொண்டிருந்தார் Hitler. Hitler ஒரு வரலாற்று பிழை. அந்த Hitler இடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள எதுவுமில்லை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை மூலமாக நிறைய கற்றுக்கொள்ளலாம்.
நம்முடைய அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று ஊட்டினாலும் மனிதப்பற்றை பிரதானமாக நமக்கு கற்றுத்தருகிறார்களா என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். தன் இனத்தை காப்பாற்றுகிறேன் என்ற பெயரில் பிற இனத்தை அடிமைப்படுத்த நினைப்பதுதான் பாசிசம். மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக் கொடுக்கும், மனித பற்றை போதிக்கும், விதைக்கும் தலைவனை நாம் முன்னிறுத்த வேண்டும். இல்லையென்றால் Hitler போன்ற அரக்கர்கள் தன்னுடைய மாபெரும் உழைப்பாலும் மாபெரும் பேச்சாற்றலாலும் மாபெரும் புத்தி கூர்மையாலும் மக்களை தன்வயப்படுத்தி தங்களுடைய இனவாதத்திற்கு உபயோகப்படுத்திக் கொள்வார்கள் என்பதெல்லாம் இந்த புத்தகத்தின் மூலம் தெரிய வருகிறது. Hitler ஒரு புரியாத புதிர். வாங்க கேட்கலாம். இது Kuku FM.